Friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் 8th தமிழில் கிராமர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அடுத்து லாஸ்ட் 3 லெசன்ஸில் 7, 8, 9ல் இருக்கிற இலக்கணம் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ். ஒரு சொல்லின் முதல் எழுத்து க ச த ப, அதாவது கசட தபர இருக்கு இல்லையா, அதில் வந்து டாவும் ராவும் இல்லாமல் மீதி 4 வல்லின எழுத்து வரிசையில் ஒன்றாக இருந்தால் அதற்கு முன்னால் உள்ள சொல்லின் இறுதியில் அந்த வல்லின மெய்யெழுத்தை சேர்த்து எழுதுவது வல்லினம் மிகல். வல்லினம் மிகல் அப்படின்னு என்னென்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி இருக்கிற சொல்லில் அதனுடைய அந்த மெய்யெழுத்தை வந்து சேர்த்து எழுதணும். எந்த திசை, அந்த சட்டை. இப்போ இது வந்து வல்லின எழுத்து, அதுக்கு முன்னாடி இருக்கிற எழுத்துல நம்ம என்ன சேர்க்கணும், அதனுடைய மெய்யெழுத்தை சேர்க்கணும். இச்சு, இது வல்லின எழுத்து. இதுக்கு முன்னாடி இருக்கிற சொல்லுகளை இறுதியில் மெய்யெழுத்தை சேர்க்க வேண்டும். இவ்வாறு சேர்த்து எழுதுவதுதான் வல்லினம் மிகல். மரபு கவிதைகள் எழுதுவதற்குரிய இலக்கணம் யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணம் 6 வகைப்படும். எழுத்து, அசை, சீர், தளை, அடி, தொடை. எழுத்து வந்து 3 வகைப்படும். உயிர்க்குறில், உயிர்மெய்க்குறில், உயிர்நெடில், உயிர்மெய் நெடில். ஒற்று அப்படின்னா மெய்யெழுத்து, ஆயுத எழுத்து, இந்த ரெண்டும் தான் ஒற்று. குறில் எழுத்துல உயிர்லேயும் குறில் இருக்குது, உயிர்மெய்லேயும் குறில் இருக்குது. நெடிலில் வந்து உயிர் நெடில், உயிர்மெய் நெடில். ஒற்றில் வந்து மெய் எழுத்து அப்படின்னாலும் அது ஒற்றெழுத்து தான், ஆயுத எழுத்துனாலும் ஒற்றெழுத்து தான். எழுத்துக்கள் ஒன்றோ சிலவோ சேர்ந்து அமைவது அசை. அசை 2 வகைப்படும். அவை நேரசை, நிறையசை. குறில் அல்லது நெடில் எழுத்து தனித்து வந்தாலும் ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் நேரசை எனப்படும். அதாவது குறில் எழுத்து தனியாக வந்தாலும், இப்போ தா தா இந்த மாதிரி தனியாக வந்தாலும் இல்லை அது ஒற்றுடன் சேர்ந்து வந்தாலும் அது நேரசை. ஏதோ ஒரு குறில் எழுத்து ஒரு ஒற்றோட சேர்ந்து வந்திருக்கும், இல்லாட்டி நெடில் எழுத்து ஒரு ஒற்றோட சேர்ந்து வந்து தம் தாம் நம் நாம் அந்த மாதிரி வந்தால் அது நேரசை. 2 குறில் எழுத்துக்கள் அல்லது ஒரு குறில் ஒரு நெடில் எழுத்துக்கள் இணைந்து வந்தாலும் அவற்றுடன் ஒற்று சேர்ந்து வந்தாலும் நிறையசை எனப்படும். அதாவது ஒரு குடில் ஒரு ஒற்று, இல்லாட்டி ஒரு நெடில் ஒரு ஒற்று வந்துச்சுன்னா நேரசை. இதே வந்து இரண்டு குறில் க ட ஒரு ஒற்று சேர்ந்து வந்துச்சுன்னா அது நிறையசை. இல்லை ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று வந்தாலும் அது நிறையசை. ஓர் அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ அசை, இது அசை, ஆசை கிடையாது, அசை. ஒரு அசையோ ஒன்றுக்கு மேற்பட்ட அசைகளோ சேர்ந்து அமைவது சீர் எனப்படும். சீர் வந்து 4 வகைப்படும். ஓரசைச்சீர், ஈரசைச்சீர், மூவசைச்சீர், நாலசைச்சீர். சீர்கள் ஒன்றோடு ஒன்று பொருந்துவது தளை எனப்படும். சீர் கரெக்டாக சரின்னா அவ்வளோதான், நம்ம தலையை எடுத்துருவாங்க நம்ம சொந்தக்காரங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சீர்கள் ஒன்றோடொன்று பொருந்துவது தளை எனப்படும். முதல் சீர் இறுதியிலும் வரும் சீரின் முதலிலும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தளைகள் 7 வகைப்படும். 7.5 கூட்டிடுவாங்கப்பா, சீர் கரெக்டாக செல்லினா நம்ம தலையில் வச்சு 7.5 கூட்டிடுவாங்க. இதெல்லாம் சும்மா சின்ன சின்ன ஷார்ட்கட்காக சொல்கிறது. முதல் சீர் இறுதியிலும் வரும் சீரும் முதலிலும் உள்ள அசைகள் எவ்வகை அசைகள் என்பதன் அடிப்படையில் தளை 7 வகைப்படும். 2 அல்லது 2க்கு மேற்பட்ட சீர்களை கொண்டு அமைவது அடி. அடி எத்தனை வகைப்படும்னா அடி 5 வகைப்படும். செய்யுளில் ஓசை இன்பமும் பொருள் இன்பமும் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையில் அடிகளுக்கு இடையிலோ அமையும் ஒற்றுமை தொடை ஆகும். அதாவது செய்யுளில் வந்து ஓசை இன்பம் பொருள் இன்பம் தோன்றும் வகையில் சீர்களுக்கு இடையிலோ அடிகளுக்கு இடையிலோ, ஒன்றா சீருக்கு இடையில இல்லாட்டி அடிகளுக்கு இடையில அமையும் ஒற்றுமையே தொடை எனப்படும். தொடை வந்து 8 வகைப்படும். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை தொடை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை தொடை. இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பது இயைபு. பா 4 வகைப்படும். வெண்பா, வெண்பாவோட செப்பல் சூப்பராக இருக்குது, ஏன்னா அவ வந்து ரொம்ப மாடர்ன் மாடர்னாக போடுவாள். வெண்பா செப்பலோசை. இந்த கொஷின் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா லாஸ்ட் இயர் குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. வெண்பா செப்பலோசை.
ஆசிரியப்பா அகவலோசை. ஆசிரியப்பா, ஆசிரியர் எப்பவுமே அகவல் அகவிட்டே இருப்பாங்க, அதாவது சத்தம் போட்டுகிட்டே இருப்பாங்க. மயில் அகவும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? அந்த மாதிரி ஆசிரியர் டே படிங்கடா படிங்கடா, சும்மா இருங்கடா, கத்தாதீங்கடா அப்படின்னு சொல்லி ஏதாவது அகவிட்டே இருப்பாங்க. ஆசிரியர் ஆசிரியப்பா அகவலோசை. களிப்பா துள்ளலோசை. இந்த களி காலத்தில் நடந்தெல்லாம் போக முடியாது, துள்ளி போனால் தான் ஒரு இடத்துக்கு சீக்கிரமாக போய் சேர முடியும். களி துள்ளல், களிப்பா துள்ளலோசை. வஞ்சிப்பா தூங்கலோசை. சாரி, சின்ன தமிழ் மிஸ்டேக்கு. வஞ்சிப்பா தூங்கலோசை. வஞ்சகம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க? நம்மளை தூக்கி தூக்கி பேசுவாங்க. ஆனால் மனசுக்குள்ளே வஞ்சகம் நிறைய வச்சுருப்பாங்க. ஆனால் மற்றவங்க முன்னாடி பேசும்போது ஐயோ நீ தான் பெருசு, நீ தான் பெருசு அப்படின்னு நம்மளை தூக்கி ஒருத்தங்க பேசுகிறாங்கனாலே அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அவங்களுக்கு நம்ம வஞ்சகம், அவங்க நமக்கு வஞ்சகம் பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். வஞ்சிப்பா அப்படின்னா தூங்கலோசை. ஒரு பாடலின் இறுதிச்சீர் அல்லது அடியின் இறுதிப்பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது அந்தாதி தொடை. அதாவது ஒரு பாடலோட இறுதி சீர் வந்து அடுத்த அடியின் இறுதி பகுதி, பாடலோட இறுதி சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது அந்தாதி தொடை. அந்தாதி அப்படின்னா அந்தம் கூட்டல் ஆதி. ஒரு பாட்டோட லாஸ்ட்ல இருக்கிறது இன்னொரு பாட்டுக்கு முன்னாடி வர்றது, அதுதான் அந்தாதி தொடை. விடும் என்பது நிறையசை. நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? ஒரு குறில் ஒரு நெடில், இல்லாட்டி ரெண்டு குறில் வந்து ஒரு ஒற்று வந்து அது நிறையசை. இல்லை ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று வந்தாலும் நிறையசை. இதில் ஒரு குறில் அல்லது ஒரு நெடி, ஒரு குறில் ஒரு ஒற்று வந்தால் நேரசை, ஒரு நெடில் அல்லது ஒரு ஒற்று வந்தால் அதுவும் நேரசை. அதே சமயம் ரெண்டு குறில் ஒரு ஒற்று வந்தாலும் இல்லை ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று வந்தாலும் நிறையசை. அப்போ விடும் அப்படிங்கிறது நிறையசை. அடி 5 வகைப்படும். 5 பேர் சேர்ந்து அடித்த தர்ம அடி தான். பாருங்க, தர்ம அடி எத்தனை லிட்டர் வருது? 5. அப்போ தர்ம அடி, அடி எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். உவமையை மட்டும் கூறி அதன் மூலம் கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிரிது மொழிதல் அணி. அதாவது என்ன உவமையாக அவங்க நினைக்கிறாங்களோ அதையே மட்டும் சொல்லி அதன் மூலம் அவங்க என்ன கருத்து சொல்ல வந்தாங்களோ அதை நமக்கு உணர வைப்பது பிரிது மொழிதல் அணி. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. நாவையும் இல்லை நாவாயும் அப்படின்னா கடலில் ஓடுற கப்பல் வந்து நிலத்துல ஓடாது, நிலத்துல ஓடுற தேர் வந்து கடலில் ஓடாது அப்படிங்கிறது தான். இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இப்போ என்னென்னா இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தீயினால் சுட்டால் புண்ணாகும், அதேமாதிரி நாவினால் சுட்டாலும் மனசு புண்ணாகும். ஆனால் இப்போ ரெண்டுக்கும் இருக்க ஒற்றுமையை சொல்லிட்டாங்க. தீயினால் சுட்டாலும் புண்ணாகும், நாவினால் சுட்டாலும் புண்ணாகும். ஆனால் இந்த புண் ஆறிரும், அந்த புண்ணு ஆறாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அப்படி ரெண்டு பொருள்களுக்கிடையே ஒற்றுமையை ஃபஸ்ட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவற்றுள் இருக்கிற ஒன்றை மட்டும் வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அணி. ஓடும் இருக்கும் அதன் உள்ளவை வெளுத்திருக்கும் நாடும் குலைதழக்கு ஞானாது சேடியே. இது வந்து இரட்டுற மொழிதல் அணி. இதோடு இந்த வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.